ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம தாலாட்டு குட்டி போட்டதுக்கப்புறம் மறுநாள் எத்தனை குட்டி போட்டதுங்கிறத இந்த வீடியோவில் காமிக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் உங்களுக்கு இந்த வீடியோவை இவ்வளோ லென்த்தாக வந்து எடிட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவை எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா எல்லா வீடியோவும் கச்சமுச்சான் கச்சமுச்சான்னு கிடந்துச்சா, இதெல்லாம் எங்கே இருக்குன்னு தேடி எடுக்கிறதுக்காட்டுமே எனக்கு அவ்வளோ டைம் ஆயிடுச்சு. நான் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நாளில் நம்ம ஆட்டுக்கொட்டாயில் வந்து நாலு ஆடு அஞ்சு ஆடுலாம் குட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோவில் வந்து இந்த வீடியோவில் வந்து தாலாட்டோட சேர்த்து அஞ்சு பேர் வருவாங்க. அஞ்சு பேரில் வந்து நம்ம மூணு பேர் காமிச்சிட்டோம், ரெண்டு பேர் காமிக்காமல் இருக்கோம். அதாவது தாலாட்டு காமிச்சிட்டோம், நெத்தி வேலை காமிச்சிட்டோம், இந்த செகப்பாடு காமிச்சிட்டோம். இன்னும் வந்து ரெண்டு பேர் காமிக்காத ஆடு இருப்பாங்க. இதில் வந்து தாலாட்டோட புள்ள அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சரை மணிக்கு ஒருத்தன் குட்டி போட்டிருப்பான். அதில் வந்து வாய்ஸ் கொடுக்காம இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தூக்க கலக்கத்தில் ஏந்திரிச்சு அதுக்கு வந்து வாய்ஸ் கொடுத்துருக்க மாட்டேன். அது என்ன குட்டிங்கிறதையும் நான் வந்து வர வீடியோவில் சொல்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தாலாட்டு வந்து நாலு குட்டி போட்டுச்சு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதில் வந்து ரெண்டு கெடா குட்டி, ரெண்டு பொட்டை குட்டி. அது வந்து ரெண்டு கெடா குட்டி கொடுத்துட்டோம். அந்த ரெண்டு மீதி பொட்டைக்குட்டி வந்து சனையாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த ரெண்டு க பொட்டைக்குட்டியும் தான் குட்டி போட்டிருக்கு. அதுதான் இப்போ வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வா, இங்கே வாம்மா. ம், அம்மா பிள்ளை கூப்பிடுது பாரு, ஒடியா இங்கே வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. ஏண்டி ஏண்டி அம்மா கூப்பிடுங்க கூப்பிடுங்க. இங்கே வா வா, அடி இங்கே வா இங்கே வா. இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் நம்ம வீட்டு கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் வந்து மழை வர மாதிரி இருக்குது. காலையிலேயே வந்து மப்பு வந்து சடு சடுன்னு போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து நம்ம தாலாட்டு குட்டி போட்டிருக்கு இல்லையா, தாலாட்டோட புள்ள காலையில் அஞ்சரை மணிக்கு குட்டி போட்டுட்டோம். அவனை தான் போய் பார்க்க போகிறோம். நம்ம காலையில் பிரசவத்தெல்லாம் பார்த்து பாலெல்லாம் ஓட்டு விட்டுட்டு போட்டுட்டு வந்திருக்கிறோம். போய் எப்படி இருக்கான்ட்டு பார்க்கலாம். வரேன் வரேன் வரேன். எனக்கு தெரியும்டி வழி, எனக்கு தெரியும்டி தங்கம், அம்மாவுக்கு தெரியும். அவனா வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வருவாங்க. ம், உங்கள் பிள்ளை சவுண்டு விட்றாங்களே. ஆ, என் தாலாட்டு தங்க ஏன் அங்கே போய் படுத்து கிடக்கே? என் தங்கப்பிள்ளை இந்த வெள்ளை குட்டியை மட்டும் மேலே ஏறி அங்கேருந்து இழுத்துட்டு வந்து கீழே போட்டு இங்கே பனியிலே படுத்துருந்துருக்கு. இறங்கி ஒத்த காம்பை சுத்தமாக குடிச்சிட்டார் ஆள். ஒரு காம்பில் ஒன்றுமே இல்லை. இவர் வந்து இப்போ தான் தூக்கி விட்ருக்கேன். இவர் குடிச்சிட்ருக்காரு. ம் என் தங்கம் என்ன பண்ணுது? என்னடி விட்ட விட்டியே இல்லையா? என் தங்கம் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி வீச்சுன்னு கத்துறான்டா. ஒரே கத்தல் தான். வந்து கொட்டாயில் வந்து பார்க்கறதுக்காட்டி குட்டியை போட்டார். யார் இவங்க? என் தாலாட்டு பெத்த தங்கம். ஏண்டி தங்கம்? என் தாலாட்டு பெத்த தங்கங்க. ம் ஊட்டிட்டு அடி இருடி தங்கம், என்ன செய்கிற நீனு? ஆ ஊட்டுது ஊட்டுது. ம் தானாக ஊட்டுறான் என் தங்க பிள்ளை. தாலாட்டு வடிகள்னாலே அது குட்டிலாம் அது ஒரு தனிங்க, நல்ல போல்டாக இருக்கும். அது புள்ள மேலே வச்சிருமா அரிக்குது உள்ள இருக்கிறதுக்கு. காலை அப்படி நோவாமல் தூக்கி வைக்கிது பாருங்க. இங்கே வருமா? அதுவும் தாலாட்டோட புள்ள தான், இதுவும் தாலாட்டோட புள்ள தான். இன்றைக்கி காலையில் அஞ்சரை மணிக்கு வந்து அது குட்டி போட்டுடுச்சு. இது வந்து இப்போ குட்டி போட போகுது. அக்காவும் தங்கச்சியும் ஒரே நாளில் குட்டி போடுறாங்க. புள்ளையை தூக்கி கூண்டு உள்ளார விட்ருக்கேன். எல்லாருமே மேய்ச்சலுக்கு இங்கே தான் போயிருக்கானுங்க. மேய போவான் பார்த்தாக்கா குட்டியை தூக்கி போட்டோனே. குட்டியை நேத்தி வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு தாலாட்டு குட்டி போட்டுச்சு. அடுத்தது இவன் குட்டி போட்டான் தாலாட்டோட புள்ள காலையில். அடுத்தது இவங்க தாலாட்டு ஃபேமிலி அத்தனையும் ஒரே நேரத்தில் போடுறாங்க பாருங்க. மணி இப்போ வந்து ஒம்பது ஒம்பது பத்து ஆகுது. குட்டி போட போகிறாரு பாருங்கள். காலையில் தான் குட்டி போட்டான். அக்காவும் தங்கச்சியும் விசாரிச்சுக்கிறாங்க. ஏண்டி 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 அக்காவும் தங்கச்சியும் விசாரிச்சுக்கிறாங்க. ம் அக்கா குட்டி போட போகிறா. நீ போறியா மேய்ச்சலுக்கு? அம்மா கொண்டு விட்டுட்டு வரட்டுமா? ஆ போ. வந்து சாக்கு துணி ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இவர் இப்போ தான் கிணறு தோண்டிகிட்டு இருக்காரு. அங்கே ஆடுங்களாம் வருதான். அங்கே யாருடா குட்டி போட போகிறோனுடா? வீட்டுக்கு வரானோ? எங்கே வரானோ? ஏன் மேய்ச்சலுக்கு போனவங்களாம் வரானுங்க?
என்னாச்சு? இப்போ தான் போனானுங்க. இவனும் குட்டி போட போகிறானா? ஃபஸ்ட்டு வரவனும் குட்டி போட போகிறான்னு நினைக்கிறேன். நெத்தி வெள்ளையாச்சே இவன். நம்ம நெத்தி வெள்ளையும் குட்டி போட போகிறான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் தான் எல்லாத்தையும் இட்டுட்டு வந்துட்டான். நேராக போய் படுக்கிறதுக்கு போகிறான். தேவையாப்பா இது? ம் அங்கே படுத்து கிடக்காரு ஆள். நெத்தி வெள்ளை தங்கமும் குட்டி போட போகுது. அங்கே தாலாட்டு தங்கம் அங்கே நிற்கிது. நான் யாரை பார்க்கறது? ஏண்டி பட்டுகளா? சாக்கெல்லாம் அங்கே கொண்டாந்து போட்டேன். அவன் ஆளையே காணும். ஒரு வழியாக அங்கே போய் நின்னானா ஒரு வழியாக அங்கே குட்டி போடுவான். இவருக்கு வந்து கால் வெளில வந்துச்சு. இந்த சேப்பாடும் வந்து குட்டி போட போகுது. இதுக்கும் முடியல. இது வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் குட்டி போட்டுருவான். நம்ம நெத்தி வெள்ளை ஒத்த குட்டி போட்டத்தோடு இருக்காங்க. தாலாட்டு, இது தாலாட்டோட புள்ள. அங்கே நம்ம ஓரமாக கொல்லை கடைசியில் படுத்துருக்கான் இல்லையா, அதுவும் தாலாட்டோட புள்ள தான். மூ தாலாட்டு வந்து நேற்று சாயந்தரம் ஆறு மணிக்கு குட்டி போட்டது. இந்த ஆடு வந்து இன்றைக்கி காலையில் அஞ்சரை மணிக்கு குட்டி போட்டது. இப்போ மணி வந்து ஒம்போதரை ஆகுது, ஒம்பது நாற்பது ஆகுது. இப்போ அவன் இன்னொரு புள்ள வந்து அங்கே குட்டி போடுற மாதிரி அங்கே கொல்லை கடைசியில் படுத்துருக்கான் இல்லையா, அவன் தான். நம்ம நெத்தி வெள்ளை குட்டி போட்டுட்ருக்காங்க. ஒரு குட்டி போட்டாங்க, இன்னும் குட்டி போடுவாங்க. அடுத்தது இதோ பண்ண உள்ளார நிற்கிது இல்லையா சிகப்பாடு. ரொம்ப நாளாக குட்டி போடும் குட்டி போடுன்னு சொல்லிட்டு இருக்கோம் பாருங்க. அவன் இடையில வந்து செனை கலங்கி செனை பிடிச்சிருக்கான். இவங்கெல்லாம் வந்து இப்போ ரெண்டாவது குட்டி போட்டாங்க. அவன் அந்த ஆடு குட்டி போட்டதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இடையில ஒரு நட குட்டி போட்டுடுச்சு. இப்போ ரெண்டாவது குட்டியும் போட்டுடுச்சு. அது இப்போ தான் வந்து குட்டி போட போகுது. அப்பாடா, எப்படியோ குட்டியை போட்டுடுச்சுப்பா. தலை வெளியில் வந்துச்சு, நாக்கெல்லாம் வெளியில் தள்ளுது, முக்கவும் மாட்டேங்குது. அவ்வளோதான். நம்ம அடுத்தது போய் நம்ம சேப்பாட்டை பார்ப்போம். இதை தூக்கி வண்டி கொட்டாயில் போடணும். இதுக்கு எதுவும் எடுத்துகிட்டு வரலங்க. அதாவது அவங்க நாலாவது, இவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடியே ஒருத்தவங்க குட்டி போட்டாங்க. அவங்க யாருன்னு பார்ப்போம். அவங்க வந்து குட்டி போட போகிறாங்க. இவனோட பிள்ளை அது, தாலாட்டோட பேத்தி. குட்டி எப்படி கலர் எப்படி இருக்குது பாருங்கள். தாலாட்டை அவங்க பிள்ளைய கேட்குறாங்க. எனக்கு வந்து காலையிலேருந்து இன்னும் பாலை கறந்து உள்ள கறந்து விட்டுட்டு இருடித்தாங்க. இதுக்கு அப்படியே தாலாட்டோட மடி, அதுக்கும் இதேமாரி தான் நீட்டாக இருக்கும். இந்தாங்க போய் குடிங்க. ம் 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 தாலாட்டோட தங்கம் ரெண்டு தங்கம். அவங்க இப்போ தான் இனிமேல் தான் போட போகிறாங்க தங்கத்தெல்லாம். முக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு போயிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு வந்தாச்சு. மணி வந்து பதினொன்று பத்தாக போகுது. இன்னும் குட்டி போடாமல் தான் படுத்திருக்கான். இங்கே படுத்திருக்கான் பாருங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க. என் நெத்தி வெள்ளை போட்ட தங்கம் என்னாச்சு? நான் நெத்தி வெள்ளை போட்ட தங்கம், என் தங்க பிள்ளை ரெண்டு ஊட்டுதுடா, அடிச்சு பிடிச்சி ஊட்டுதுடா, அடிச்சு பிடிச்சி ஊட்டுதுடா. ஊட்டு சைடே அவனை காமிக்க சொன்னாங்க, பார்த்து பொறுமையாக இறங்கு. சைடை வந்து காமிக்க சொல்லியிருந்தா அப்படி சைடு நிற்கிது பாருங்க. அப்பா இங்கே பாரு, ஒழுங்காக வழியாலே இறங்கி வா, இப்படியே குதிக்காத, வயிற்றுல புள்ள இருக்கே. அப்பா அது இது சேஃப்டியாக தான்டா இருக்குது. அவனும் குட்டி போட வேண்டியவன் தான். இப்போ இன்றைக்கி வந்து ஒரே நாளில் வந்து இது நாலாவது ஆடு. அதாவது விடிய காலையில் அஞ்சரை மணிலேருந்து மணி பதினொன்று இதுக்குள்ளார வந்து நாலு ஆடு குட்டி போட்டானுங்க. ஒம்பது மணிக்கு வந்தேன் கரெக்டாக. இது வரைக்கும் வீட்டுக்கு போகல, ஒரு டீயை மட்டும் போய் குடிச்சிட்டு வந்தான், அவ்வளோதான். இவனும் உறுப்பு குடியெல்லாம் போட்டான். பிள்ளைய தூக்கி உள்ளார போட்டுருவோம், வெய்ய ஏறிடுச்சு. இது தாலாட்டோட தங்கம். பிள்ளைய தூக்கி உள்ளார போட்டுருமாடி போட்டுறேன். அப்படியே இவனோட ஜெராக்ஸ் நம்ம இன்னும் இது வரைக்கும் என்ன குட்டின்னு பார்க்கல. கெடா குட்டி போட்டுட்டான், கெடா குட்டி. ம் வாங்க உள்ளார போவோம். பாடி பூண்டு உள்ளார போடும். இன்றைக்கி நம்ம பண்ணையில் நிறைய ஆடு குட்டி போட்டுட்டாங்க. நேற்று சாயந்தரம் நாலரை மணிலேருந்து ஒரு பன்னெண்டரை வரைக்குமே குட்டி போடுற வேலை தான் இருந்துச்சு. நம்ம எல்லாத்துக்கும் பிரசவம் பார்த்து ஆடுங்கெல்லாம் ஊட்ட விட்டு குட்டிங்கெல்லாம் தூக்கி கொண்டு கூண்டுக்குள்ளார போட்டுட்டு உறுப்பு குடியெல்லாம் போட்டு முடிச்சிட்டானுங்க. நம்ம வந்து இப்போ பால் கொடுக்கறதுக்காக போகிறோம். இப்போ நிறைய பேர் குட்டி போட்டிருக்கானுங்க. எல்லாரையும் வந்து வீடியோவில் காமிக்க முடியாது, ஒரே நாளில் வந்து காமிக்க முடியாது. நான் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை நாள் வரைக்கும் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அது அதாவது சொ மணிக்கணக்குக்கு சொல்லப்போனால் ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்துக்கு வந்து வீடியோ இருக்கும். அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்ம ஓரளவுக்கு ஒரு ஆடு மட்டும் குட்டி போடுறதை காமிக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியாக பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேரும் நெத்தி வேலையோட பிள்ளை, இவங்க மூணு பேரும் அந்த சேப்பாடு இருக்கு இல்லையா அதோட பிள்ளை. எல்லாத்துக்கும் வந்து கயிறு கட்டி விடணும். எனக்கே வந்து அடையாளம் தெரியல. ஆ எல்லாத்துக்கும் கயிறு கட்டி விடணுண்டி தங்கம். அம்மாவுக்கே அடையாளம் தெரியல, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கீங்க.
இவனோ இவனோ இதில் மட்டும் இங்கே விட்ருக்கேன். மீதி எல்லோரும் கூண்டுக்குள்ளார இருக்காங்க. கூண்டுக்குள்ளார பாருங்கள், அப்படியே எத்தனை பேர் இருக்கானுங்க பாருங்கள். எல்லாம் ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்காங்க. கால் வந்து மு கால் வந்து மாட்டுது இவனுங்களுக்கு. நான் ஃபஸ்ட்டு போட்டோம். அடுத்தது வந்து மயில் போட்டுச்சு. அடுத்தது நம்ம தாலாட்டு போட்டுச்சு. அடுத்தது வந்து தாலாட்டோட புள்ள இவன் போட்டான். அடுத்தது வந்து இன்னொருத்தன் எங்கடா, அடுத்ததும் தாலாட்டோட புள்ள தான் அங்கே நிற்கிறான் பாருங்கள், தூரத்தில் அதுவும் நிற்கிறான் பாருங்கள். அவன் வந்து போட்டான். அடுத்தது நெத்தி வெள்ளை போட்டுச்சு. சைடு வந்து இங்கே நிற்கிது, சைடு இன்னும் குட்டி போடலை. அடுத்தது அந்த சிகப்பாடு ஒன்று எங்கடி போச்சு, அங்கே போய் கொண்டு போட்ட இடத்துல நிற்கிறான் பாருங்கள், கொட்டா உள்ளார அந்த சிகப்பாடு போட்டுச்சு. இத்தனையும் வந்து நேற்று சாயந்தரம் வந்து, அதாவது இன்றைக்கி என்ன கிழமை, வியாழக்கிழமையா, புதன்கிழமை சாயந்தரம் நாலரை மணிக்கு வந்து நம்ம தாலாட்டு குட்டி போட்டது. மீதி எல்லாம் வந்து காலையிலேருந்து குட்டி போட்டது. அதுதான் ஃபஸ்ட்டு இன்றைக்கி காலையில் வந்து அதான் குட்டி போட்டுச்சு.
இதில் வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி மத்தியானம் இன்னொரு ஆடு வந்து குட்டி போட்டுச்சு. அதை வந்து இதில் காமிக்கல. அந்த ஆடை வந்து இன்னும் நம்ம வீடியோலேயே காமிக்கவே இல்லை. அதை வந்து நம்ம அப்புறமா பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம வேறொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.